அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிறந்திருக்க இந்த நவம்பர் மாதத்துல கிரக நிலை மாற்றங்கள் மற்றும் கிரக நிலைகளினுடைய அமைப்புகளை பொறுத்து அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களுக்கு மேஷராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு வந்து அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்கள் சாதகமா இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, என்ன மாதிரியான மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், நீங்க நினைத்தது நடைபெறுமா, உங்களுடைய ஆசைகள் கனவுகள் நிறைவேறுமா, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுமா, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் அனைத்துமே இந்த மாதமாச்சு நமக்கு ஒரு முடிவுக்கு வருமா அப்படின்னு பலவிதமான எண்ணங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ளே இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான கிரக நிலை எப்படி இருக்கு அப்படின்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவான் வக்ர நிலையிலையும், சுகஸ்தானத்துல செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்துல கேது, கலத்தரஸ்தானத்துல சூரியன், அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல புதன் சுக்ரன், லாபஸ்தானத்துல சனி பகவான் வக்ர நிலையில, அயனசயன போகஸ்தானத்துல ராகு அப்படின்னு கிரக நிலைகள் இருக்குங்க. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் தேதி அஷ்டமஸ்தானத்துல இருந்து சுக்ரன் பாகிஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. பதிமூணாம் தேதி அஷ்டமஸ்தானத்துல புதன் வக்ரம் பெற ஆரம்பிக்குது. பதினாறாம் தேதி கலத்திரஸ்தானத்துல இருந்து சூரியன் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இதன் காரணமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில், அதாவது அடுத்து வரக்கூடிய இருபது இருபத்தைந்து நாட்களுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளுடனும் காரியங்கள்ல நீங்க ஈடுபடுவீங்க. இந்த காலகட்டத்துல நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதற்கு நிகரான தீமையான பலன்கள் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் வந்து நீங்க எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இருப்பினும் மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் நடைபெறுவதற்கான கூடுதல் வாய்ப்புகள் இருக்குங்க. மனக்கவலை கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். எல்லா வகைகள்லையுமே சாதகமான பலன்களை கிடைக்கப்பெறுவீங்க. சற்று கூடுதலாக எதுலையுமே கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். சில நேரங்கள்ல ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கட்டுக்கடங்காத திடீர் செலவுகள் உண்டாகலாம். திட்டமிட்டபடி செல்ல முடியாம பயணத்துல தடங்கல்களும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படுங்க. சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது சற்று கவனமாக இருப்பது அவசியங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அலுவலக வேலைகள் உடனே முடியாம இழுபறியாகவே இருக்கும். நல்ல பெயர் கிடைக்கப் பெறுவதற்கான வாய்ப்பு சற்று குறைவு தான். அதே சமயம் குடும்பத்துல வெளி நபர்களால ஏதாவது குழப்பம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால வெளி நபர்களை எக்காரணத்தை கொண்டும் குடும்ப விஷயத்துல தலையிட அனுமதிக்க கூடாது. அதே மாதிரி சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர்களுடைய ஆலோசனைகளை கேட்பதை முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதன் மூலமா இடைவெளி குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டியும் இருக்கலாம். அதே மாதிரி பெண்களுக்கு எதுலையுமே கூடுதல் கவனத்தை செலுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எதிர்பாராம பண பயணத்துல தடங்கல்களும் ஏற்படலாம். கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க. சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுறதுனால காரிய வெற்றி உண்டாகலாம். எதிர்பாராத செலவுகள் இருக்கத்தாங்க செய்யும். அதே சமயம் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்ளுங்க. எல்லா வகைகள்லையுமே நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்கவும் நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில மேன்மை அடைய கூடுதல் கவனத்துடன் படிக்க வேண்டியது அவசியங்க. இந்த காலகட்டத்துல உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்க பெறலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருப்பது ரொம்ப நல்லதுங்க. பிள்ளைகளால திடீர் செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால செலவுகளை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. அதே சமயம் யாரையுமே எதிர்த்து கொள்ளாம அனுசரித்து செல்ல பாருங்க. அப்பதான் தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். உங்களுக்கு நன்மைகள் உண்டாக பெறும். வீண் மனக்கவலை, காரிய தாமதம் உண்டாகத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பணவரத்து அதிகரிக்குங்க. அதே மாதிரி வாக்கு வன்மையும் ஏற்படலாம். உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் செவிசாய்ப்பாங்க. புதிய நண்பர்களும் கிடைக்கப் பெறுவாங்க. தொலை தூரத்துல இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேர ஆரம்பிக்கும்.
இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும், லாபம் அதிகரிக்கும், பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலன்களை தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பணியாளர்கள் மூலமாக நன்மைகள் உண்டாகப்பெறுவீங்க. திறமைக்கு ஏற்றவாறு உங்களுக்கு சலுகைகளும் கிடைக்கப்பெறும். திறமையாக எதையுமே செய்து முடித்த பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதன் காரணமாக கௌரவம் அதிகரிக்கலாம். நிலுவைத் தொகை வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. பதவி உயர்வு கிடைக்கப்பெறவும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்க. ஏன்னா கடந்த காலத்தோடு இந்த காலம் ஒப்பிடும் பொழுது நிறைய துரோகத்தை மட்டுமே நீங்க சந்தித்து வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா விபரீத அதிசயங்களையும் மாற்றங்களையும் உண்டு பண்ணக்கூடிய வகையில அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்த வித சந்தேகமும் கிடையாது. இருப்பினும் துரோகத்தை சந்தித்த உங்களுக்கு இந்த காலம் பொன்னான காலமாக அமைய வேண்டுமெனில் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியதும் அவசியம். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா புத்தி சாதுரியத்தனமாக நடந்து கொள்ள பாருங்க. உங்களுடைய வேலையை நீங்க பார் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அதே சமயம் மற்றவர்கள் விஷயத்திலையும் எக்காரணத்தை கொண்டு மூக்க நுழைக்க வேண்டாம். யாரையும் குறிப்பாக மூன்றாவது நபர்களை கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்கள் இவ்விஷயத்துல வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிகமான உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களையோ அல்லது குடும்ப விவகாரங்களையோ நீங்க வந்து உங்களுடைய நண்பர்கள் இடத்துல வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய எதிர்கால திட்டங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நண்பர்களிடத்திலேயோ சகபணியாளர்கள் மத்தியிலேயோ அல்லது உறவினர்கள் வகைகள்லையோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இது தேவையில்லாத சிக்கல்களையும் பொறாமையையும் ஏற்படுத்தலாம். இதன் காரணமா உங்களுக்கு அவர்கள் பிரச்சனைகளையும் மறைமுக எதிர்ப்புகளையும் கொடுக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பதும் கவனத்தோடு செயல்படுவதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சிலருக்கு வந்து தெரியாத நிலையும் உருவாகும்.
அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற மனநிலை ஒரு சிலருக்கு உருவாகலாம். ஒரு சிலருக்கு குழப்பமான மனநிலை இல்லை பதட்டமான சூழ்நிலைகள் உருவாகலாம். இந்த மாதிரியான நேரங்களில் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்தின் நாமத்தை சொல்லுவதன் மூலமாக மனம் சாந்தமடையும். இதன் காரணமாக குழம்பிய மனம் தெளிவடைந்து முக்கியமான முடிவுகளை எடுக்கவும் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணவும் உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. அனைத்து விஷயத்திலையுமே தீர ஆலோசனை பண்ணி ஒரு முடிவெடுங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க, அதில் ஒரு தப்பும் கிடையாது. எத்தனை முறை யோசித்தாலும் ஒரே பதில் கிடைக்கிறது அப்படின்னா அந்த முடிவை நீங்கள் எடுப்பது சால சிறந்தது. மேலும் இக்காலம் உங்களுக்கு சுபிக்ஷத்தையும் வளமையையும் தருவதற்கும் உங்களுடைய பிரச்சனைகளை முழுமையாக அழிப்பதற்கும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் செவ்வாய்க்கிழமைகளில் நவக்கிரகத்தில் செவ்வாயை அர்ச்சனை செய்து தீபமேற்றி வணங்குவது வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தினை ஏற்படுத்தும்.